எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல,
கேட்டேன் இந்த கையெழுத்து போட்ட ஒரு எம்பிட்ட, எதுக்குன்னே கையெழுத்து போட்டீங்க? விமான நிலையத்துல எங்கிட்ட மாட்டினார், டெல்லி விமான நிலையத்துல. அவர் சொன்னாரு, பிரதர் இதெல்லாம் கண்டுக்காதீங்க பிரதர், இந்த மைனாரிட்டி ஓட்டு கொஞ்சம் விஜய் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் போற மாதிரி இருக்கு. நாங்க இந்த மாதிரி டிராமா கீமா பண்ணி நூறு சதவீதம் எங்க பக்கம் வச்சுக்கிட்டா தான் கொஞ்சம் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டுனாச்சும் வர முடியும். யோ, நீ அரசியல் திட்டத்தை போட்டுக்க, நீ ரூம்குள்ள என்னவோ போட்டுக்க, உனக்கு மைனாரிட்டி ஓட்டு வேணுமா நீ போட்டுக்க, உனக்கு விஜய் வேணுமா வச்சுக்க, வேண்டாட்டி வீடு, அது உன் பிரச்சனை. ஹிந்து தர்மத்தை, இந்து மக்களை எதற்காக உணர்வுகளை புண்படுத்துகின்றீர்கள் என்பதுதான் நம்ம கேள்வி. இது கோயிலுக்கு சொந்தம் இல்ல, இது சர்வே ஸ்டோனு, முருகன் அவர்களுக்கு இரண்டு மனைவி, இது வந்து மதசார்பற்ற நாடு, இப்படியெல்லாம் எதுக்கு பேசுறீங்க? அதனால் நண்பர்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு சில பேர் தனியா வருவாங்க, இல்லைங்க கட்சி சொன்னாங்க, அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு மொத ஆளா உங்ககிட்ட வருவார். எங்க ஆல் இந்தியால சொன்னாங்க, கையெழுத்து போட சொன்னாங்க, தெரியாம போட்டேன். அந்த கையெழுத்து போட்டதற்கு ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு பதவி இறக்குவதில்லை, கையெழுத்து போட்ட எம்பிக்களை பதவி இறக்கணும். நல்லா நான் வச்சுக்கேன். அதனால இவங்க ஒரு தமிழ் படத்துல சொல்லுவாங்க, நான் நட்டுல வச்சேன்னு நினைச்சியா லட்டுல வச்சேன் அப்படிங்கிற மாதிரி. நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய பதவியிலிருந்து இறக்குவதற்காக கையெழுத்து போடல, உங்களை உங்கள் பதவியிலிருந்து இறக்குவதற்காக நீங்க கையெழுத்து போட்டுக்கிட்டீங்க அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும். அதனால அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது புதுச்சேரி மாநிலமாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகமாக இருக்கட்டும், ஓட்டு போடுவதற்கு முன்பு நம்முடைய தர்மத்தை இவங்க பாதுகாப்பாங்களா? நம்முடைய மூதாதையர்கள் காலத்திலிருந்து நம்ம காலம், அடுத்து நம்முடைய சந்ததியர் காலத்துக்கு இந்த தர்மம் போகணும், உறுதுணையாக இருப்பார்களா? உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையே உங்களுக்கு மதிக்க தெரியல. சாதாரண மனிதன் நானும் நீங்களும் போகும்போது நம்மளை மதிப்பாங்களா? அதனால தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா அண்ணன் K K S S R இருக்காருங்க அமைச்சர். ஒரு பெண்ணு பெட்டிஷன் கொடுத்தாங்கன்னா அந்த பெட்டிஷனை மடிச்சு டம்முன்னு தலையில அடிப்பார். இன்னொரு அண்ணன் பொன்முடி இருக்காரு, மேடையில் ஏறி மைக் எடுத்து, இல்ல ஓசியில தானே பஸ்ல போனீங்க, ஓசி தானே ஓசி தானே அப்படிம்பார். இன்னொரு அமைச்சர் மேடையில, இந்த மேடையில எத்தனை பேர் எஸ்சி சமுதாயம் கை தூக்குங்க, எஸ்சி சமுதாயம் கை தூக்குங்க, ஜாதியை கொச்சைப்படுத்தி இன்னொரு அமைச்சர் பேசுவாங்க. இவர்கள் யாருக்குமே மன்னிப்பு கிடையாது. ஜாதியை வச்சு நம்மளை பிரிக்கிறவங்க, ஒரு செயலுக்காக போனோம்னா நம்ம தலைய டம்முன்னு தட்டுறவங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இவர்களுக்கு மன்னிப்பு இல்லை. புதுச்சேரியினுடைய எம்பிக்கு மன்னிப்பு இல்லை. புதுச்சேரியினுடைய எம்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வீட்டுக்கு அனுப்புங்க. தமிழகத்தினுடைய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீட்டுக்கு அனுப்புங்க. புதுச்சேரியில் நிற்கக்கூடிய எந்த எம்எல்ஏவும் இந்து தர்மத்துக்கு எதிராக பேசியிருக்கின்றார்கள், செயல்பட்டிருக்கின்றார்கள், குரல் கொடுத்திருக்கின்றார்கள். கையெழுத்து போட்டது மட்டும் இல்லைங்க, கையெழுத்து போடுற இடத்துல நின்ன அப்படின்னாலும் தூக்கிருங்க. கல்லு கடையில கல்லு குடிப்பது முக்கியம் இல்ல, மரத்துக்கு கீழே நீ நின்னாலும் தூக்குவன். தமிழ்நாட்டுல கல்லு குடிங்கன்னு நாம சொல்றோம். டாஸ்மாக்கை மூடிவிட்டு கல்லை குடிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றோம். குற்றம்னா பக்கத்துல போய் நின்னாலும் குற்றம்ங்கிற அளவுக்கு உங்களுடைய தண்டனை இருக்கணும். அந்த தண்டனையை ஒரு இந்து சகோதரனோ தாய்மாரோ சகோதரியோ நீங்க கொடுத்தீங்கன்னா எல்லாரும் பட்டைய வச்சுக்கிட்டு எல்லாரும் எப்படி உங்க வீட்டுக்கு அடுத்த தேர்தலுக்கு வர்றாங்கன்னு மட்டும் பாருங்க. அந்த சமுதாயத்தை உருவாக்குவோம். யாருக்கும் நாம் எதிரி கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு சத்தியமா நாம் எதிரி கிடையாது. அவங்க மதம் அவங்க தர்மம் இருக்கட்டும். கிறிஸ்தவ மதத்துக்கு எதிரி கிடையாது. உங்க தர்மம் உங்க மதம் நல்லா இருங்க, நல்லா கும்பிடுங்க. நான் கேட்பது அரசியல் லாபத்திற்காக இந்து சமுதாயத்தை கொச்சைப்படுத்தவர்களை கேள்வி கேட்கிறோம். அதே நேரத்தில் இந்து சமுதாயத்தை பொறுத்தவரை ஒட்டாக ஒன்றாக நில்லுங்கள். முருகனுக்காகவே நம்ம ஒன்னா நிக்கலீங்கன்னா யாருக்காக நம்ம ஒன்னா நிப்போம்னு யோசிங்க. ஏன் ஜாதிக்காரன் நிக்கிறான், பக்கத்து ஊர்க்காரன் நிக்கிறான், இவங்க நிக்கிறான், அவங்க நிக்கிறான், ஓட்டு போடலாம். அப்படித்தான் மத்த மதம் பாக்குறாங்களாங்க. என் மதத்திற்கு யார் ஆதரவாக இருக்கின்றார் என்றுதான் ஒரு இஸ்லாமியரும் கிறிஸ்தவனும் ஓட்டு போடுறாங்க. ஆனா இந்து சமுதாயம் மட்டும்தான் பல பிரிவினைகள்ல நாமளே நமக்குள்ள பிரிஞ்சு பிரிஞ்சு ஓட்டு போறோம். அன்பு சொந்தங்களே, இந்த முறை ஒட்டாக திருப்பரங்குன்றத்துல இந்து முன்னணியை பொறுத்தவரை முருகர் மாநாடு நடத்தி காட்டிய பொழுது அஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க. ஒரு பிக் பாக்கெட் இல்ல, ஒரு சேர் உடையில, பக்கத்துல இருக்கிற டாஸ்மாக் கடையில சேல்ஸும் அதிகமாகல. டிஎம்கே கார உட்கார்ந்துட்டே இருந்தான். ஒரு சேர் உடைஞ்சா சொல்லிடலாம் இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லைன்னு. டாஸ்மாக்ல ரெண்டு கோட்டர் பாட்டில் எக்ஸ்ட்ரா வித்துந்தா சொல்லிடலாம் மக்கள் முருகரை பார்க்க வரல கோட்டரை குடிக்க வந்தாங்கன்னு. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவாங்க. ஏதாச்சும் ஒரு பெண்களுக்கு பிரச்சனை நடந்தா லா அண்ட் ஆர்டர் டிவியில சொல்லுவோம். ஏதாவது ஒரு பிக் பாக்கெட் நடந்தா வந்தவர்கள் எல்லாம் பிக் பாக்கெட்டுக்காரங்கன்னு சொல்லலாம். ஐந்து லட்சம் பேர் வந்து அமைதியா உட்கார்ந்து கந்தசஷ்டி கவசம் பாடி, அதற்காக இன்னைக்கு நடந்த மாதிரியே வந்த மலை நின்று முடிச்சிட்டு குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி சேரெல்லாம் எடுத்து போட்டு டிஎம்கே காரனே அரண்டு போய் நிற்கிறான். எப்படி இது போன்ற ஒரு இயக்கம் கட்டுக்கோப்பாக இந்து மக்களை வைத்திருக்க முடியும் என்று மறுபடியும் விஷப்பரீட்சை வைத்திருக்கின்றார்கள். அதனால்தான் அன்பு சொந்தங்களே, நம்முடைய உணர்வு, நம்முடைய தார்மீக கடமை, அரசியல் மாற்றம் வரலினாங்க இந்த கூட்டம் போடுறது வேஸ்ட், மைக்கில் பேசுறது வேஸ்ட். ஏன்னாங்க அதிகாரம் யார் கையில் இருக்கிறதோ அவர்களை நல்லவர்களாக அமர வைத்தால் மட்டும்தான் நாம் வீதிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை.
தப்பான ஆள அதிகாரம் கொடுத்தீங்கன்னா நாம மலையில வீதிக்கு வரணும். ஒரு விநாயகர் ஊர்வலத்துக்கு போராடணும், ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்திற்கு போராடணும், முருகனுக்காக போராடணும், லட்டி சார்ஜ்ல உதவாங்கணும், கை கைது செய்யப்படணும், உள்ள போகணும். ஏன்? இந்து முன்னணியினுடைய மாநில தலைவராக இருந்த அற்புதமான மகான் திருப்பரங்குன்றத்தினுடைய முருகருக்கு ஆதரவாக பேசி ஆதரவாக நடந்து கொண்ட காரணத்தினால மட்டும்தான் மாநில தலைவராக இருந்தவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் தமிழக மண்ணில். யோசிச்சு பாருங்க, இந்து முன்னணி இயக்கத்தினுடைய மாநில தலைவராக இருந்தவரை வெட்டி படுகொலை செஞ்சாங்க. ஏன்னா திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுனதுக்காக. அதனால் மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நம்முடைய உணர்வு, நம்முடைய தார்மீக கடமை, ஒன்றாக இணைந்து முருகனுக்கான நியாயத்தை வாக்குப்பட்டியலும் தேடுவோம். ஐயா கோர்ட்ல தேடுறது வேற. இவர்கள் உண்மையாலுமே வேண்டுமென்றே போட்டார்களா, இல்ல இந்து சொந்தங்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தை அந்த கையெழுத்தின் மூலம் வெளிப்படுத்தினார்களா என்பதை நாம் ஒருவரும் கூட இந்த நேரத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பு சொந்தங்களே, நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது ஆங்கிலேயர்கள் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல உருவாக்கப்பட்ட பிரச்சனை. அப்பவே அந்த மலை யாருக்கு சொந்தம் என்பதற்கான தீர்ப்பு ஆங்கிலேயர்கள் காலத்துல மதுரையில ஒரு லோவர் கோர்ட்ல, இப்ப உச்சநீதிமன்றம் என்று சொல்லுகின்றோம், அன்னைக்கு பிரிவி கவுன்சில் இருந்தது. அந்த பிரிவி கவுன்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தீர்மானம் செய்யப்பட்ட ஒரு தீர்ப்பு தீர்மானம் செய்யப்பட்டது. இந்த மலை முருகனுடைய கோவிலுக்கு சொந்தம், முருகனுக்கு சொந்தம். அந்த தர்கா கட்டி இருக்கக்கூடிய தர்கா என்பது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம். அங்க நெல்லித்தோப்பு என்கின்ற ஒரு பகுதி இருக்கு, அங்க நிறைய பேர்த்த புதைக்கிறாங்க, அதுவும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம். அந்த மேலே ஏறக்கூடிய படி இஸ்லாமியர்களுக்கு சொந்தம். அந்த மலையில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் முருகபெருமானுக்கும் கோவிலுக்கும் சொந்தம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பிரிவி கவுன்சிலுடைய தீர்ப்பு. சுதந்திரத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குல, ரெண்டாயிரத்தி பதினான்குல, பதினேழுல வேற வேற காலகட்டத்தில் இவங்க வேண்டுமென்றே பிரச்சனைக்கென்றே ஒரு கேஸ போடுவாங்க. ஆனா இந்த முறை வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீர்ப்பு என்பது முற்றிலும் வேறுபட்ட ஒரு தீர்ப்பு. இத்தனை காலமாக இந்து சொந்தங்களுடைய கோரிக்கை என்னன்னா, மலையினுடைய உச்சியிலே சென்று தீபம் ஏற்ற வேண்டும் என்பது கோரிக்கை. ஆனா இந்த தீர்ப்புல ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருப்பது, மலையினுடைய உச்சியிலே தீபம் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உச்சி உச்சியில தர்கா இருக்கு, அந்த உச்சிக்கு கீழே ஐம்பது மீட்டர் கீழே தீப தூண் இருக்கிறது. அந்த தீப தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று இந்த பெட்டிஷன் போட்டிருக்கக்கூடிய ஒரு ஆறு பேர் கேட்டிருக்கிறாங்க. அவங்க கேட்டதுல எந்த விதமான தவறும் இல்லை. இத்தனை ஆண்டு காலமாக இன்னைக்கு காங்கிரஸ் எம்பி புதுச்சேரியில பொய் சொல்றார். அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு நான் பார்த்தேன். யாருமே மலையினுடைய உச்சியில தர்காவுல போய் தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் யாரும் கேட்கவில்லை. இந்த தீர்ப்புல பெட்டிஷனர் கேட்டிருப்பது தீபத்தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. அந்த கோரிக்கை இந்த கேஸ் முதன் முதலாக இப்பதான் லிஸ்ட் ஆயிருக்கு. அந்த கேஸுக்கான தீர்ப்பு தான் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். தீபத்தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு முழு உரிமை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் மக்களை குழப்புவதற்காக எதற்காக பொய்யை சொல்லி உண்மையை திரித்து பேசி, இது முதல்ல வேறு ஜட்ஜ் இந்த மாதிரி சொன்னாங்க, டிவிஷன் பெஞ்சில் இந்த மாதிரி சொல்றாங்க. இது ஒரு ஒரு இந்து சொந்தமும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்லுகின்றேன். இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு தீபத்தூணிலே ஏற்ற வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு. தீபத்தூண் யாருக்கு சொந்தம்? தீபத்தூண் எல்லோருக்குமே தெரியும், அது முருகனுக்கு சொந்தம். அங்க இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு சொந்தம். திருப்பரங்குன்றம் கோயிலை யார் நிர்வகிக்கிறாங்க? இந்து அறநிலைத்துறை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறை, அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறை நிர்வகிக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. நீதிபதியினுடைய உத்தரவு என்ன? அறநிலைத்துறை சார்பாக உங்க கட்டுப்பாட்டுல கோயிலுக்கு சொந்தமான இடத்துல இருக்கக்கூடிய தீபத்தூணுல தீபத்தை ஏற்ற வேண்டும் என்பது நீதிபதியினுடைய ஆர்டர். எதுவுமே தவறு இல்லைங்களே. தீபத்தூண் கோயிலுக்கு சொந்தம், தவறில்லை. கோவில் இந்த அறநிலைத்துறை அவங்க நிர்வகிக்கிறாங்க சட்டத்தின்படி. அப்ப நீதிபதி இந்த அறநிலைத்துறை சொல்றாங்க, நீ போய் தீபம் ஏத்து. இதுல ஆச்சரியம் என்னன்னாங்க, டிசம்பர் ஒன்றாம் தேதி தீர்ப்பு கொடுத்த பிறகு இஸ்லாமிய தர்காவில் இருக்கிறவங்க அப்பீல் போகல, இரண்டாம் தேதி அப்பீல் போகலீங்க. இரண்டாம் தேதி அப்பீல் போன ஒரே ஒரு நபர் யாருன்னா அந்த இந்து அறநிலைத்துறை அந்த கோவிலினுடைய செயலாளர் அப்பீலுக்கு போறாரு. இந்த தீர்ப்பு தவறு. அப்ப நாம் எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை கேட்கிறோம், எதுக்குங்கய்யா இந்த அறநிலைத்துறை வச்சிருக்கிறீங்க? இந்து சொத்துக்களை பாதுகாப்பதற்கு, இந்து கோவிலை பாதுகாப்பதற்கு, அதாவது உங்க வேலை. எதற்கு செயல் அலுவலருக்கு, எக்ஸிகியூட்டிவ் ஆபீசருக்கு மக்கள் வரி பணத்துல மாசம் ஒன்னாம் தேதி சம்பளம் அக்கௌண்ட்ல எதுக்கு போடுற? கோவிலை நிர்வகிப்பதற்கு, இந்து சொத்துக்களை பார்ப்பதற்கு. அப்படி இருக்கும்போது அந்த கோவிலுடைய செயல் அலுவலர் எதற்காக மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளையில இரண்டாம் தேதி எதுக்கு அப்பீல் போறாரு? தர்காக்காரங்க அப்பீல் வரல, இஸ்லாமியர் அப்பீல் வரல. அப்படி உனக்கு ஓட்டு பிச்சை எடுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு சிறுபான்மையினுடைய ஓட்டை பிச்சை எடுக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து இஸ்லாமியரே போகல, கோவிலுடைய செயல் அலுவலர் கோயிலை பாதுகாக்க வேண்டியவர் போறாரு. ஐயோ அது பிரச்சனைங்க, இந்த தீர்ப்பை நான் எதிர்க்கிறேன். இதிலிருந்து நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும், நம்மை ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கின்றார்கள், அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, யாருடைய வாக்கு வங்கியை குறிவைப்பதற்காக எதற்காக இந்து சொந்தங்களுடைய மனதை புண்படுத்துகின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சொந்தங்களை, நம்ம இதோடு நிப்பாட்ட போறது இல்லைங்க, இன்னும் நாம நல்லா புரிஞ்சுக்கணும். இதே கோவில்ல ஜனவரி மாசம் இது சிக்கந்தர் மலை என்று இஸ்லாமியர்கள் சொன்னார். சிக்கந்தர் மலை என்று சொன்ன பொழுது கோர்ட்டுக்கு யாரு முதல்ல போயிருக்கணுங்க? இந்து அறநிலையத்துறையுடைய செயலர் போயிருக்கணும். ஐயா, இது ஆங்கிலேயர்கள் காலத்திலே முடிவு செய்யப்பட்டது, இது திருப்பரங்குன்ற மலை, இது கோவிலுக்கு சொந்தம் என்பது பிரிவி கவுன்சில்ல முடிவு பண்ணிட்டாங்க. அவர் தானே போயிருக்கணும். அவர் போகல. கோவில்ல மாமிசம் சாப்பிடலாம், அசைவ உணவு சாப்பிடலாம். அதை எதிர்த்து யார் போயிருக்கணும்? கோவிலுடைய செயலர் போயிருக்கணும், அறநிலைத்துறை போயிருக்கணும். போகல. அதை எதிர்த்து இரண்டு இந்து பக்தர்கள் போனாங்க. இது சிக்கந்தர் மலை கிடையாதுங்க ஐயா, கந்தர் மலை. போனது யாருங்க? இந்து பக்தர். இந்த கோவில்ல அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, அதை எதிர்த்து போனது இந்து பக்தர். தீர்ப்பு உயர்நீதிமன்றம் மறுபடியும் கொடுத்தாங்க, இது சிக்கந்தர் மலை கிடையாது, இந்த கோவில்ல அசைவ உணவு உண்ணக்கூடாது. நல்லா நீங்க புரிஞ்சுக்க, அரசனுடைய நோக்கத்தை நம்முடைய பக்தர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை எதிர்த்து அறநிலைத்துறை எங்கேயுமே போல. ஆனா அறநிலைத்துறை எதிர்த்து எப்ப போனாங்க? தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்ன பிறகு அறநிலைத்துறைக்காரன் போறான். முருகனுக்காக நின்றால் மட்டும்தான் அந்த தீர்ப்பு நிரந்தரம் என்பதை புரிந்து கொள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த தீர்ப்பு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் வாக்கு பெட்டியில முருகனுக்காக நாம் நிற்க வேண்டும். நீங்கள் எல்லாம் நிற்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கையோடு மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், முன்னரில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மூத்த தலைவர்கள் எல்லோரும், முன்னரில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், மகளிர்கள், சகோதரிகள், சிவனடியார்கள், முருக பக்தர்கள். கடைசியில் ஒருத்தர் நின்றிருக்கார், தூரமா இருக்கார், இங்கிருந்து பார்த்தா கூட அவர் தெரியாதுங்க, அவருக்கும் நம்மளை தெரியாது. ஆனா உணர்வோடு நிற்கின்றார், உணர்வோடு நிற்கின்றார். கடைசியில் இருந்தாலும், கடைசியில் வரிசையில் அமர்ந்தாலும், எனக்கு யாரும் பேசுவதை கேட்கவில்லை, யார் பேசுவதும் பார்க்கவில்லை என்று சொன்னாலும் கூட முருகனுடைய அருளுக்காக, முருகனுக்காக நிற்கக்கூடிய இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
அரேரா. பாரத் மாதா கி.
ஜெய். அன- எல்லா எ- எல்லாரும் எல்லா எல்லாரும் அனைவரும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். தீபம் ஏற்றப்படும். நம்முடைய இந்த தீப போர
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீதி எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.